ஹாய் இங்கே வா. ஹாய். என்னது? ஆ? ஏ ஏ ஏ குட்டி பொண்ணுச்சு. ம் பாப் பாப் பாப். ஐயா ஐயா ஐயா. அதி காணோம், அதி காணோம். பா ஆ அவ்வா பண்ண. ஆ அவ்வா ஆத்தியா அப்பா ஒவ்வா. ம் ம் என்ன அதிகுட்டியே? பௌ பௌ பௌ. குட்டி மாடா இது. ம். குட்டி பண்ண அங்கே பாருங்க. அதிதி என்னம்மாச்சு? என்னோட கண்ணில் வச்சு என்னோட வச்சு என்னோட இந்த மூக்கில் மூக்குதா? என்னடோ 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 டி ஏ என்னடா பண்ணுற? அப்படிலாம் பண்ணக்கூடாது அதிக்குட்டி, அப்படி பண்ணக்கூடாது. ம் காமி காமி ஊதி வரும் காமி. அவ்வளோதான், சரியாயிடும் விடு. ம் இங்கே பார். ஏய் பாய் பாய் சொல்லு. பாய் பாய் பாய். ஆ ஓகே, போதும் போதும் போதும். பாய் சொன்னது போதும் போதும் போதும். பாய் சொன்னது போதும் போதும் போதும். பாய் சொன்னது போதும்.